ஹலோ பேபி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
வாய் தொடச்சியா?
ம்.
மூக்கு சிந்தினியா? பேபி என்னாச்சு?
ஆ ஏய் கொட்டாய் விடுறேன்டி.
வாய் எதுவும் வலிச்சதா?
அதெல்லாம் எதுவும் வலிக்கல, வயிறு தாண்டி வலிக்குது எனக்கு. ஆய் வருதுடி அர்ஜென்ட்டா. நான் போயிட்டு வந்துடுறேன் சரியா?
பேபி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. போயிட்டு வந்து எனக்கு கால் பண்றியா?
எனக்கு தெரியும்டி, நான் பாத்துக்கிறேன்டி. வெயிடி, போனை வெயிடி.
பேபி
என்ன நானா நாசா ராக்கெட் விடுவா போறேன், கக்கூஸ் தானே போறேன்.
சேஃபா போயிட்டு வா.
சாவடிக்கிற தூ.
சொல்லுமா.
அவன் பாத்ரூம் போய் 8 செகண்ட்ஸ் ஆச்சுனா.
ஆ சரி.
போயிட்டு வெளியே சேஃபா வந்துட்டானா?
உனக்கு என்னடா?
உன் ஆள் தான்டா லைன்ல. காதல் பண்றானு காதல்.
ஷோ,
ஏய் பார்த்து, என்னடா நீ சின்ன குழந்தை மாதிரி. அட இருடா.
ஆ?
இன்னைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் டே, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ம், என்ன என்ன ட்ரெஸ் இதெல்லாம்? ஒழுங்கா போட மாட்டியா? ஆ இது பாரு, காலரை பாரு, அதான் ஒழுங்கா போட்டாதான்.
ம் ம்.
ம் பை.
ஆ?
பார்த்து பத்திரமா இருக்கணும், ஓகேவா? ம் பாய், போங்க. ம்
ஏய் ஐ ஓ
ஆ
ஆ?
ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையும் போட்டு கலக்கி உனக்கு ஒரு வாய், ஆ எனக்கு ஒரு வாய், எல்லாம் போயிட்டு நண்டு வருது, தேள் வருது. Sick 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 sick.
Ah ah thank you bro. Ah Lalla baby, இந்தா நான் போய் கை கேட்டு வந்துடுறேன்.
காலையில என்ன சாப்பிடலாம்? ஆ
ஐ பிரியாணி, எங்கடி பிரியாணி?
பின்ன நீ வர வரைக்கும் வச்சுட்டு இருப்பாங்களா? அப்பா இன்னும் ரெண்டு ஆர்டர் பண்ணப்பா.
ஏய் ஏய் ஏய், ஐயோ அவதான் வந்திருக்கா, சர்ப்ரைஸ் தர போறான்னு நினைக்கிறேன். பின்னால வேற கை வச்சிருக்கா. Black currant, black forest, strawberry cake ஏதாச்சும் இருக்கும், பாத்துக்கலாம். ஏய் என்ன விஷயம், ஏதாச்சும் விசேஷமா?
சர்ப்ரைஸ் டிங்.
என்ன கேண்டில் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கா?
என்ன பேபி ஆடி போயிட்ட, அசந்து போயிட்ட.
வா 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 வா.
வா கட் பண்ணலாம், வெளில வேணாம், உள்ள போலாம் வா.
ஏன் இவ்வளோ காஸ்ட்லியா?
ஹே மூஞ்ச ஏன்டா இப்படி வச்சிட்டு இருக்க? இன்னைக்கு உன் பர்த்டே, சியர் அப்.
படே தான், கையில் காசும் இல்லை. உங்ககிட்ட கேட்டால் நீயும் திட்டுவ.
என்னடா சொல்லு.
எனக்கு சரக்கு வேணும் இப்போ.
அவ்வளோதானே, நீ இப்படி கேட்பேன்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்ன வர மாட்டேங்குது?
ஐ அப்போ இது வாங்குறதா காசு எடுத்து வச்சு எனக்கு டீ பன் வாங்கிட்டு வந்தியா? காசு ஓகே, தனியாக எப்படி ஒயின் ஷாப் போய் வாங்கினேன்?
நான் ஏன்டா ஒயின் ஷாப் போகணும்? இது கூட தெரியல. வா போலாம்.
என்ன ஒரே மர்மமாக இருக்கு.
பேபி, காலி பாட்டிலா இருக்குன்னு ஃபீல் பண்ணாத. இப்படி ஏத்து, இப்படி ஒவ்வொரு சொட்டா விட்டு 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 ஆட்டி ஆட்டி. இந்த பாரு, அடுத்த பீர் ரெடி. இந்தா, happy birthday, have fun baby. சந்தோஷமா இருக்க போல. என்ன பேபி?
டீ பன்னு, காலி பாட்டிலு, பீர் ட்ரீட்டு.
ஆ
அடி போடு போடு பிச்சைக்காரி நாய்.
ஆமா, ஐயோ ஏ பேபி. ஆ,
படம் ஸ்டார்ட் ஆகும் இன்னும் 1 hour தான் இருக்கு. கேப் புக் பண்ணி கிளம்பலாம்.
கேப்லாம் எதுக்குடா? ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ்
5 கிலோமீட்டர்ஸ் எப்படி பஸ்ல போலாமா?
நடந்தே போறோம்.
5 கிலோமீட்டர் எப்படி நடந்து போவ?
தொப்பு குறையணும்ல, வா. அங்க பாரு. ஆ, தோ
ஏய், இன்னும் எவ்வளோ தூரம்டி? இன்னும் எவ்வளோ?
தோ. ஐ, தேட்டர் வந்துருச்சு.
ஐயோ எப்பா, ஒரு வழியா வந்தாச்சுடா தேட்டருக்கு.
என்ன பேபி? ம்,
என்ன ஏ பாஸ் இல்லையே.
டேக் your time.
கண்டினியூ.
ஐயோ அம்மா.